வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க இருக்கிற தெருவுக்கு தாங்க. அணைக்கட்டு வீதி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு வீதியில் தாங்க இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் அடிமந்தை. இங்கேருந்து மாடு வந்து ஒன் பை ஒன்னாக லைனாக போகிற இடம். இந்த பெருசாக வச்சுருக்கிறது வந்து மாடு லைன் வழி காட்டுறதுக்கு. இந்த லைன் ஒன் பை ஒன்னாக மாடு போகிறதுக்கான வழி நல்லாவே பண்ணியிருக்காங்க. தட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அமைச்சிருக்காங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வீடியோவில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடி அடிக்கிற இடம், ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. வீதியில் மண்ணெல்லாம் அருமையாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், தட்டியெல்லாம் நல்லாவே தரமாக அமைச்சிருக்காங்க. ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா தட்டி வேலை ஃபுல்லாக முழுமையாக முடிஞ்சிடுச்சு. அவுட்டரில் மட்டும் ஒரு சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கட்டாமல் இருக்கிறத மட்டும் ஃபைனல் ஒர்க்காக முடிச்சிட்ருக்காங்க. ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா மண் நல்லா அருமையாக கொட்டியிருந்தாங்க, நல்லாவே இருக்குது. தட்டியெல்லாம் கூட அருமையாக அமைச்சிருக்காங்க. இந்த லாஸ்ட் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் மண் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் அளவு கடந்த மண் நல்லா அதிகமாகவே கொட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இந்த பக்கம் ரெண்டு பக்கம் கட்டாக வரத்துக்கு ரெண்டு பக்கமும் மண் அதிகமாக நல்லாவே கொட்டி ஃபுல் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.